மலக்குற்றம் இருக்கக்கூடாது, சொல்லுங்கள், சளி குற்றம் இருக்கக்கூடாது. காலையில் முதல் உணவு பழ உணவாக இருக்கணும், இயற்கை உணவாக இருக்கணும். அப்புறம் சாப்பிடு. பசி தாங்கலைன்னா 2 இட்லியோ தோசையோ வழக்கமாக சாப்பிட்டுக்க. ஆனால் முதல்ல உள்ளே போகிறது என்னவாக இருக்கணும்? ஃப்ரூட்ஸாக இருக்கணும். புரியுதுங்களா? அவ்வளோதான். மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்க, உன்னோட சூழ்நிலையை பொறுத்து பார்த்துக்க. இது மாதிரி சில சிஸ்டம். இந்த பயிற்சியை காலையிலேயோ மாலையிலேயோ மொட்டை மாடியில் வச்சு செஞ்சுக்குங்க. இப்போ யோகாவில் காலை தூக்கு, கையை தூக்கு, இப்படி மடி அப்படி மடின்னா யோசிப்பீங்க, புரியுங்களா? அதவே ஒரு குத்துப்பாட்டு போட்டு, ஹே திருநெல்வேலி அல்வாடா திருச்சி மல்ல கோட்டை லட்டு இந்த சாமிடா அப்படின்னா, இட்லி கடா யாடா இட்லிடா உருட்டு கட்ட சத்தம் கட்ட சாமிடான்னு இப்படி ஆடினீங்கன்னா காலை இப்படி தூக்குவீங்க, இப்படி தூக்குவீங்க. உனக்கு பிடித்தமான பாட்டை போட்டுக்கோ. நான் சும்மா என் நான் ஆடுற பாட்டை போட்டேன். நான் எம்ஜிஆர் பாட்டு போடுவேன். ஹே நாடோடி நாடோடி போக வேண்டும் ஓடோடி அப்படி. அது மாதிரி அதில் ஆட்டம்னே ஒரு ஃபோல்டர் இருக்கும். எது ஆட்டம் பூரா குத்துப்பாட்டாக தான் இருக்கும். அந்த காலத்து குத்துப்பாட்டுலேருந்து இந்த லேட்டஸ்ட்டு குத்துப்பாட்டு வரைக்கும் இருக்கும். அதை போட்டுட்டு நல்லா இருட்டில் டான்ஸ் ஆடு மொட்டை மாடியில். இல்லை சார் மொட்டை மாடியில் டான்ஸ் இல்லை, நாங்கள் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்க முடியாது. கதவை பூட்டிட்டு வீட்டில் ஆடு, திறந்து வச்சுட்டு ஆடாத. புருஷன் ஆடுறதை பொண்டாட்டி பார்த்தாலும் பிரச்சனை, பொண்டாட்டி ஆடுறதை புருஷன் பார்த்தாலும் பிரச்சனை, அவன் மாமியா பார்த்தா இன்னும் பிரச்சனை. ஆடி ஆடி வீட்டையே நாசமாக்கிட்டான்னு சொல்லிடுவான். அதனால பாட்டை போட்டுட்டு நீ வாட்டில் தங்கு தங்கு தங்குன்னு இப்படி தூக்கு இப்படி தூக்கு இப்படி வாங்கி இப்படி சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு அதே எக்ஸசைஸ் தான் பண்ணுறீங்க, ஆனால் நீங்களே விரும்பி செய்யறதுனால என்ன தெரியாது, யோகாவாக தெரியாது. அதை அப்படி செய்யாமல் இடது காலை தூக்குங்கள், வலது காலை தூக்குங்கள், பின்னாடி சாயுங்க, இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது வேறு இந்த எக்ஸசைஸ்.
விளையாட்டாக செஞ்சால் சொல்லுங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், வேலையாக செஞ்சால் கஷ்டமாக இருக்கும். வேலையாக செய்யாத, யோகாவை விளையாட்டாக செய்ய. நாங்களாம் அப்படித்தான் செய்கிறோம். அந்த சடையனும் அப்படித்தான் சொல்லிக் கொடுக்குறாரு. இவங்களே யார் இப்படிலாம் ஜெயிச்சுட்டு டென்ஷனாக செய்கிறாங்க, ஜாலியாக செய்யுங்கடா அப்படின்னு சொல்கிறேன். இது எல்லாமே விளையாட்டாக செய்ய வேண்டியதானே. விளையாட்டு சித்தர்னே ஒருத்தனை அனுப்பி வச்சார். முன்னாடி அதை பாட்டெல்லாம் முழக்கத்தில் வெளியிட்டேன். அவர் பேரே என்ன, அது விளையாட்டு சித்தர். அவர் ஒரு பாட்டு எழுதிப்பார் பாருங்க, இதுவும் விளையாட்டான், அதுவும் விளையாட்டு தான், இதுவும் விளையாட்டுன்னு ஒரே எல்லாம் விளையாட்டாக இருக்கும். அப்படி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அதனால் அந்த மாதிரி ஒரு 10 விதமான பயிற்சி இருக்குது. சின்ன வயசில் நம்ம விளையாட்டாக செஞ்ச பயிற்சிகள், அதை செஞ்சாலே உடம்பு நல்ல ஆரோக்கியமாக மாறிடும். பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. புரியுதா? அது போகத்தான் உங்களுக்கு கர்மவினை வைத்தியர், அப்புறம் ஹோமியோபதி டாக்டரு, மூலிகை வைத்தியர், இதெல்லாம் வச்சுருக்கோம். இதையும் மீறிட்டு நான் யமலோகத்தின் கிளை அலுவலகத்துக்கு தான் போவேன்னா போயிட வேண்டியதுதான். அப்போல்லோ ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகு, அப்புறம் அவன் மிச்சத்தை அவன் பார்த்துக்கிறான். கொஞ்சத்தை எப்படி சுருட்டுறது, ஒன்றை எப்படி சுருட்டி அனுப்புறதுன்னு அவன் எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக வச்சுருப்பானுங்க. நாங்கெல்லாம் கிட்ட கூட போனதில்லை இது வரைக்கும். மாத்திரை மருந்து தொட்டதே கிடையாது. நாங்கள் என்ன குறையாக இருக்கோம்? நான் மட்டும் இல்லை, எங்கள் இந்த ரவி தொடுறாரா, வள்ளி தொடுறாங்களா, என் பொண்ணு தொடுதா, என் குடும்பத்தில் யாராவது தொடுறாங்களா, எங்கள் ஃபாலோயர்ஸ் யாராவது தொடுறாங்களா? எத்தனை பேர் மாத்திரை மருந்து ஊசின்னு தொடாமல் வாழ்கிறவங்களும் கை தூக்குங்க, தட்டு. எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க உங்கள் பின்னாடி. கேவலமான மருத்துவம் சொல்லு. ஆமாம், சடையன்ட்ட கேட்டேன், ஏன் சாமி இவ்வளவு சிம்பிளாக ஒரு பிரச்சனையை தீர்க்க வழி இருக்கும்போது ஏன் சாமி இந்த ஆஸ்பத்திரிகளை இப்படி வளர்த்து வச்சுருக்க, சொத்தை கொள்ளையடிக்கிறாங்க. சும்மா கொஞ்ச நேரம் உனக்கு இருக்கும்போது கொஞ்சம் கடுப்பாக வந்துச்சுன்னா யூரின் போகும்போது கடுக்குது, ஆ சரி இந்த டெஸ்ட் எடு, அந்த டெஸ்ட் எடு, 10 டெஸ்ட் எழுதி கொடுப்பேன். அடடே, நல்ல வேளை உடனே வந்தீங்க, உங்களுக்கு உடனே டயாலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கும், ஃபங்க்ஷன் கெட்டு போச்சு, ஆரம்பிச்சிருவான். உடனே டயாலிசிஸ் தான். ஏன் காசு டப்பு டப்பு, புரியுதா? இவருக்கும் பழக்க தோஷத்தில் டயாலிசிஸ் தானே ஓகே அப்படின்ட்டு முதல்ல டயாலிசிஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு போவார். 10 தடவை டயாலிசிஸ் பண்ணி முடிச்சு இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணணும் போவார். கடைசியில் எப்படி மாறிடுவார்? உயிரை காப்பாற்றினா போதும், எங்கே வேலைக்கு போகிறது, எங்கே உயிரை காப்பாற்றினாலே பெரிய விஷயம் தான் இருக்கும். என்னப்பா வாழ்க்கை இப்படியா?
இருக்கட்டும், முட்டா பயலுக போட்டோம், பாவிகள் போட்டோம். அந்த ஆள் அப்படி தான் சொன்னார் அவர். எடே ரொம்ப காலம் வாழ்ந்து என்னடா கிழிக்க போகிறேன், தண்ணி அடிப்பான், நல்லா கிடாயை வெட்டி திம்பேன், ஓ இதை திம்பேன், இவன் 60 வயசு வாழ்ந்தால் போதும்டா, சும்மா அதுக்கு தான் நான் அந்த ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன், போய் படுத்துட்டு போக சொல்லு. இவன் எதுக்கு வாழ்கிறேன்னா, நீ வந்து ஞான மார்க்கத்தை பிடிச்சி மேலே போகணுன்னு ஆசைப்பட்ட, உன்னை வாழ வைக்கிறேன்ல, எத்தனை பேரை வாழ வைக்கிறேன் பாரு, அவரை பாரு, இவனை பாரு, இவன் 94 வயசு, இவன் 102 வயசு, இன்னொருத்தர் இருக்கான் 137 வயசு வருவேன், சும்மா அப்படி இப்படி வருவார், ஜிங்கு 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 ஜிங்குன்னு. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க யூடியூப்பில்? வட இந்தியாவில் 137 வயசு, நல்லா யோகா பண்ணுவார், இன்றைக்கும் காலத்துக்கு இப்படி வைப்பார். அதனால் ஈசன் சொல்கிறது ஆங்கில வைத்தியம் என்பது சொல்லுங்க, ஞான நாட்டம் இல்லாத முட்டாள்களுக்கு மாபாவிகளுக்காக வச்சிருக்கேன். தின்ன வரைக்கும் போதும் சொல்லு, குடித்த வரைக்கும் போதும், அவனை கலப்புன்னு. உன்னை ஸ்கேன் பண்ணி இப்போ பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ செய்கிறதெல்லாம் அங்கே கேமரா ஓடிக்கிட்டே இருக்கும். பூ உலகத்தில் சொல்லுங்க ரகசியம் என்ற ஒன்று கிடையவே கிடையாது. என்ன கதவை பூட்டிட்டு செஞ்சாலும் 1500 கேமரா எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வாடா இங்கே என்னம்மா பண்ணுறான் பாரு, அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிடுவானுங்க, ஒன்றும் முடியாது, தப்பிக்கவே முடியாது. ஓ மாமியா உட்காந்துக்கிட்டே தின்னுக்கிட்டே டிவியை பார்த்துக்கிட்டே தான் வச்சுக்க, பார்ப்பேன் இந்த கிழவி என்ன நல்லா இருக்க பொருள்லாம் தின்னு தின்னு போய் கக்கூசில் போட்டுக்கிட்டு இருக்கு, உள்ளே போனால் கக்கூசு, அப்போ இங்கேயே பொருளை சாப்பிடுது, கக்கூசுக்கு போடுது. சரி சரி, இது எவ்வளோ நாளைக்கு இந்த மலம் உற்பத்தி செய்யும் எந்திரமாக இருக்குது, இதை தூக்குங்கடான்றுவான். ஏன்னா தூக்குறதுக்கு ரொம்பலாம் கஷ்டப்பட மாட்டான். அவன் பேரன் பேத்தி அதை கொண்டு போய் பாத்ரூமில் அது பிள்ளை குளிக்க போகும். வரும்போது அந்த சோப்பை அப்படி தட்டி விடுவானுங்க, அது கீழே விழுந்துடும். அடுத்து இதுக்கு முடுக்கி விடுவான். கிட்னியை ரேட் டாட் டாட்னோன்னா ஒன்றுக்கு வர்ற மாதிரி இருக்கும், இது அப்படியே போகும். அதை விட்டு ஒரு சோப்பில் வாங்கின்னு காலை வச்சோடனே டொம்முன்னு விழுந்து போனோடனே அவங்க பார்த்துட்டு டன் முடிஞ்சது போகலான்ட்டு கிளம்பிடுவாங்க. ஒன்றை சுற்றி சொல்லுங்கள், குட் எலமெண்ட்ஸும் இருக்குது, சொல்லுங்கள், ஈவில் எலமெண்ட்ஸும் இருக்குது, கூடவே இருக்குது. எங்கேயோ இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காது, கூடவே இருக்குது. நாங்கள்லாம் இந்த ஈவில் எலமெண்ட்ஸை விரட்டிக்கிட்டே இருப்போம். என்ன யார்கிட்ட அப்படின்னு தள்ளி நிற்கும். விரட்டலைன்னா இப்போ அடிக்கடி குழந்தைங்க ஏதாவது கொடுத்து கீழே விட்டுருது. பெரிய ஆள் அனுப்புற கீழே விடுறோமா? ஏன்? சின்ன குழந்தைகள்கிட்ட அது விளையாடுறது ஈஸி, அதுக்கு அவேர்னஸ் பத்தாது. டப்புன்னு தட்டி விட்டால் கீழே விழுந்துடும், உடஞ்சிரும். ஆனால் வயசான பிறகு நீ உஷாராக இருக்கிறதுனால அதால் தட்டி விட்டாலும் உடையாது, நீ உஷாராக இருந்துடுறீங்க. அது மாதிரி தான். அதனால் லைஃப்பை நல்லா புரிஞ்சுக்கிட்டு 10% அவேர்னஸ் சொல்லுங்கள். அவேர்னஸோடு இருந்து வாழ்ந்து எந்த நோயும் தீரும். சொல்லுங்கள். ஆரோக்கியம் என்பது இயற்கை, நோய் என்பது செயற்கை என்று புரிஞ்சுக்கிட்டு அந்த இயற்கையான ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும்.